அது ஏமா இந்த நேரத்துல வரேன்ற? நைட் ஆயிடுச்சு, காலைல வாயம்மா. புரிஞ்சுக்க மாட்டே பாத்தியா? சரி வா.
யோ, யார் யா போன்ல?
என் தங்கச்சி அவங்க வீட்டுக்காரனோட சண்டையா, அதனால வரேன் நான்து.
வர வேணாம் சொல்ல வேண்டியதானே, என்ன சொன்ன நீ?
பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சான், நான் வந்துனுக்குதான்.
ஐயோ, அவ வர வந்தாலும் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு, எல்லாம் உன்னாலதாயா.
ஏய், நானாடி பண்ணேன்? ஏதோ அவங்க வீட்டுல பிரச்சனை அதுக்காக வருது, அதுக்கு நானா பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வந்த வேகத்துல உன் தங்கச்சி அனுப்பிச்சிடணும், அதை நீதான் பாத்துக்கணும்.
டேய், வீட்டுக்கு வர தங்கச்சி எப்படி அனுப்புவாங்க? என்ன பேசுறீங்க நீ?
இங்க பாரியா, நான் சோத்துல ஏதாவது கலந்து குத்துருவேன். என் கோவம் அப்படியேப்பட்ட கோவம், புரிஞ்சுக்கோ.
என்ன சீன சந்தோஷமா இருக்கீங்க போல தெரியுது, நீங்க உன் பொண்டாட்டியா?
யோ கம்முனு போயா, இங்க என்ன பிரச்சனை நடந்தது அப்படி சந்தோஷமா இருக்குன்னு சொல்றத.
என்னப்பா எப்பவுமே இவ்வளவு கோவப்பட மாட்டேன், இவ்வளவு கோவப்படுற?
யா பா, என்னன்னு சொல்றாங்க, சும்மா அது இதுன்னு கேட்டுங்கிறேன்.
என்னம்மா நீயும் திட்டுற? நான் என்னம்மா அப்படி கேட்டேன்?
ஏய் போறியா இல்ல கழுத்துக்கு போட்டா போயா.
வா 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 சீனா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லப்பா, நான் ஒண்ணுமே கேட்கலப்பா.
எல்லாம் ஒரு நாள் தாண்டி, எல்லாம் ஒரு நாள் தான். என் தங்கச்சி அந்த முன்னாடி கண்டதான் அந்த கேள்வி கேக்குது.
ஏய் எப்பா, என்னடா நான் சந்தோஷமா இருக்கேன்னு கேட்டது கண்டது கண்டதுன்ற?
யோ, உன்னாலதான் இந்த ஆளு என்கிட்ட இவ்வளவு சண்டை போடுறான். ஒழுங்கா போறே இல்லையா நீ?
சத்தியமா இன்னிலிருந்து என் வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்துருக்கேன், இனிமே யாருமே நல்லா இருக்கிறேன்னு கேட்க மாட்டேன்.
நீ கேட்டா கேளு, கேட்காட்டி போயா போயா.
ம்,
என்னண்ணா பார்த்து பார்க்காம போற? ஒரு நல்லா இருக்கிறன்னு கூட கேட்க மாட்டியா?
நீ நல்லா இருந்தா என்ன, நாசம் போன எதுக்கு நான் வந்து போறோம் போக வேண்டியதுடா.
நோ, என்னண்ணா நாசமா போறியான்னு கேக்குற? நமக்குள்ள பழக்க வைக்க அவ்வளவுதானா?
டேய் என்னடா பழக்க வழக்கம், எட்டி விட்டு அப்படியே மேல போய் ஒட்டிப்பேன். நானும் செம்ம காண்டில் இருக்கிறேன்.
நான் அப்படி என்னண்ணா கேட்டேன், அவ்வளவு கோவப்படுற?
அதேதான் அதேதான், நான் உங்களுக்கு என்ன கேட்டேன், அவங்க என் மேல கோவப்படணும்.
டேய் நீ இன்னும் போலையா? மன தான் டப்பா பறக்கும்.
பாத்தியாடா பாத்தியாடா, அவங்க என்ன திட்டுறாங்க பாத்தியாடா?
அவங்க திட்டினா நான் என்ன பண்ணுவேன்? ஏன் சட்டையை ஏன் புடிச்சுக்கிறா?
செம்ம கோவத்துல இருக்கிறேன், மூடிக்கின்னு போ, நானும் மூடிக்கின்னு போறேன், ஓகேவா?
ஓகே. பைத்தியம் புடிச்சிக்கிச்சா இந்த ஆளுக்கு? என்ன என்னண்ணா பிரச்சனை?
எந்த பிரச்சனையும் ஒழுங்குனாடா, ஒழுங்கா போயிடு, வாங்கி கட்டுன்னு போயிடுவேன்.
என்ன அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை தானே கேட்டேன், நீ என்ன கோவப்படுற?
அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? அந்த ஆளுக்கு போய் கேளுடா, என் வீட்டுக்காரங்க கேக்குற?
சத்தியமா யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனை பத்தி கேட்க கூடாது, எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு வேறீங்க.
இப்ப போறே அது மூக்கு போச்சாத்துடா, போ கம்முனு.
அந்த ஆளுக்கு பைத்தியம், இதுங்களுக்கு மகா பைத்தியம். ஆண்டவா நீதாயா காப்பாத்தணும்.
இங்க பார், நான் சொல்லிட்டேன், உன் தங்கச்சி வந்து அப்படியே அனுப்பிச்சிடணும்.
டேய் கோவத்தை கலாபாத.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கதான் நிறுத்துங்க.
இங்கதானாமா?
இங்க பார், உன் தங்கச்சி ஆட்டோல வந்துக்கிறா, ஆட்டோ காசையும் உன்னதான் கேப்பா.
கம்முனு நீ வேற ஏன்டி சொல்ல கொடுக்குற?
அண்ணா அண்ணா,
வாமா, ஏன் இந்த ராத்திரில என்ன சண்டை?
நான் என்னன்னு சொல்லுவேன், மேக்கப் போட ஒரு குத்தம், அதுக்கு அந்த திட்டு திட்டுறானா என்ன?
ஏமா மேக்கப் கம்மியா பண்ணமா, மூஞ்சில 1.5 கிலோ பட்டி தடவி நிக்கிறியே.
அண்ணி, நான் இப்பெல்லாம் வெள்ளையாயிட்டேன், இப்ப முன்ன மாதிரி கருப்பா இல்ல, பாத்தீங்களா?
ஆமா, கொஞ்சம் வெள்ளையாட்ட மாதிரி தாங்குது. முன்னாடி போடுற மூஞ்சிக்க.
அது சீக்ரெட், நான் கலைக்கு விக்கிறேன். எனக்கு 150 கஸ்டமர் இருக்கிறாங்க.
ஏமா ஏன் மூஞ்சி போட்ட வெள்ளையாவாமாமா?
என் மூஞ்சே வெளியாகும் போது உன் மூஞ்சி வெளியாவாதானா?
ஐயோ, என்ன பேசுற? இப்ப மூஞ்சில போயிட்டு எங்க போயிட்டு முழிக்க போற?
ஏண்டி உனக்கு போறாம பொங்குது, வெள்ளையாடுன்ட்டா?
ஆமா, வெள்ளை ஆயிட்டாலும். சரிம்மா, நாங்க ரெண்டு பேரும் வெளியே போறோம், நீ வந்த வழியே பாத்துன்னு போயிடு.
என்ன நீ சொல்றீங்க? நான் கோச்சின் வந்துட்டு நான் 10-15 நாள் இங்கதான் இருப்பேன்.
10-15 நாளா? ஏமா, நாங்க வெளியூர்ல டூர் புக் பண்ணிட்டுக்கிறோம்.
அண்ணி அண்ணி என்னையும் கூட்டிட்டு போ அண்ணி, நானும் கஷ்டத்தெல்லாம் மறந்துடுவேன்ல.
உன்னை கூட்டின்னு போய் சும்மா சொன்னமா, நம்பிட்டியா?
அண்ணா என்னையும் கூட்டின்னு போனா நானும் வெளியெல்லாம் சுத்தி பார்க்கணும்.
ஏமா ஆட்டோ காசு கொடுமா, டைம் ஆகுது.
இருங்க, எங்க அண்ணன் கொடுப்பாரு. அண்ணா ஆட்டோ காசு கொடுண்ணா.
எவ்வளோமா?
நிறுத்து. ஏன்பா ஆட்டோ யூனிஃபார்மே இல்ல, ஆட்டோ காசு கேக்குற?
யூனிஃபார்ம் நான் மறந்துட்டேன், இவங்க அர்ஜென்ட்டா கூப்பிட்டாங்க, அப்படியே வந்துட்டேன்.
யூனிஃபார்ம் மறந்தா எவ்வளவு ஃபைன் தெரியுமா? 1500 ரூபாய். மிச்ச காசு நீயே கொடுத்துட்டு போ.
என்னது மிச்ச காசை நான் கொடுத்துட்டு போறதா? ஏமா என்னம்மா பேசுறாங்க அவங்க?
எங்க அண்ணி எது பேசினாலும் கரெக்டா தான் பேசுவாங்க. 200 ரூபா ஆட்டோக்கு பிடிச்சுன்னா 1300 ரூபா கொடுத்துட்டு போங்க.
என்னது 1300 ரூபா நான் கொடுத்துட்டு போறதா? என்னம்மா வெள்ளாரியா நீ சட்ட கதெல்லாம் பேசினுக்கிற?
ஓ, உனக்கு எங்க வீட்டுக்கார பத்தி தெரியல, அவர் எஸ்ஐ தெரியுமா?
எஸ் ஐயா? சார் சார் சாரி சார், ஏதோ சட்டை தெரியாம போடாம வந்துட்டேன் சார்.
தெரியாம போடாமையா? சரி சரி பரவாயில்ல, ஃபைனை கட்டு போ.
சார் நீங்க யூனிஃபார்ம்ல இல்ல, ஏன்ட்ட காசு கேக்குறீங்க?
ஓ, ஏன்டி திமிரா பேசுறியா? இரு, நான் யூனிஃபார்ம் போட்டுனேன்.
ஏ, யூனிஃபார்ம் போடாத, பயந்துட போறாரு. சரிப்பா, ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு போ.
1000 ரூபாய் கொடுக்கணுமா? ஏமா காலையில இருந்து நான் சவாரி கூட ஓட்டலம்மா.
எங்க அண்ணன் வேற கோவத்துல இருக்காரு, நீ இருக்கிறத கொடுத்துட்டு போப்பா.
உன்னெல்லாம் வண்டியில ஏத்த நம்பர், உன்னை ஆட்டோக்கு முன்னாடி வச்சு ஏத்தி இருக்கணும். யார் முகத்துல முழிச்சனோ தெரியலையே. இந்தாம்மா, இந்தாங்க சார், இந்தாங்க சார்.
நான் கையிலலாம் வாங்க மாட்டேன், பின்னால கொடு.
சார் எந்த ஸ்டேஷன் சார் நீங்க?
Railway station.
என்னது ரயில்வே ஸ்டேஷனா?
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன். நீ போயப்பா, சும்மா கோவப்படுத்தாத.
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷனா? அது எங்க இருக்குதுன்னு தெரியலையே.
பாத்து நிதானமா போ, சட்டை போட்டு போ.
போடுறேன் சட்டை போடுறேன், பாய்.
அண்ணி பாத்தியா, வந்ததா 500 ரூபாய் சமைச்சு கொடுத்துட்டேன்.
சம்பாரிச்சு குத்துட்டேன். அது என் மூளையால வந்தது. உனக்கும் மூளை இல்ல, இல்ல இதுக்கும் மூளை இல்ல.
ஏய், நான் நல்லா தான் நினைச்சேன்.
நடிச்ச நல்லா கூட 500 ரூபாய்.
அண்ணி அண்ணி, என்ன அண்ணி உள்ள கூப்பிடாம போறீங்க?
வா, அதான் 500 ரூபாய் இருக்குதே, உள்ள வா.
ஆமா ஆமா, மத்த நாளைக்கு பேசிக்கலாம்.